வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடு இரவில் Aurora வந்து Tushaar வந்து எழுப்புறாங்க தலை ரூம்லேருந்து. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு Tushaar வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம காலையில் பேசிக்கலாம், என்ன மன்னிச்சிரு, என் மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. பட் அங்கேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா Auroraக்கு வந்து ஒரு கில்ட் இருந்தது. ஐயோ கோபம் போகிறானே, நம்மளை லைக் நம்ம மேலே கோபம் இருக்கே, இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாமல் பின்னாடியே போவாங்க. அப்பயும் வந்து Tushaar என்ன சொல்லுவார்னா, காலையில் பேசிக்கலாம், நம்ம நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு பேசலைன்னா தூக்கம் வராது, எனக்கு இதெல்லாம் மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கும், என்னால் தூங்க முடியாது, இப்போ பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நான் தூங்குறேன், காலையில் பேசிக்கலான்ற மாதிரி Tushaar உள்ளே போயிடுவார். பட் ஸ்டில் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா Aurora வந்து போய் Tushaar வந்து கதவு தட்டி எழுப்புவாங்க. எழுப்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Tushaar வந்து சொல்லுவார், இல்லை இல்லை நம்ம காலையில் பேசிக்கலாம், நீங்கள் போய் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலுமே வந்து Aurora வந்து இல்லை இல்லை நம்ம பேசி ஆகணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கெஞ்சி கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Tushaar வந்து எழுந்து போவார். ஸோ எழுந்து போனதுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்குது, அதை பற்றி அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஒரு விஷயம் வந்து லைக் ஸ்டார்டிங்கில் Aurora மேலே Aurora வந்து Tushaar மேலே தான் வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து Tushaar வந்து ஆமாம் எனக்கு வந்து நான் பர்பஸ்ஃபுல்லாக பண்ணல, எனக்கு கொசு கடிக்கிற மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் எனக்கு டைவர்ஷன் வந்தது நீங்கள் கே பேசுகிறப்ப, அதனால தான் வந்து டைவர்ட் ஆகி திரும்பி பார்த்துட்டு இருந்தேனே தவிர்த்து நான் உண்மையாக வேணும்ன்ட்டே அது மாதிரி பண்ணலை அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸ்டில் அவங்க வந்து கோவப்பட்டு ஒரு சில வார்த்தைகளை விட்டுறாங்க. அந்த பர்டிகுலர் கோவத்தில் இப்போ Tushaar வந்து உள்ளே போய் படுத்துடுறாரு. திரும்பவும் அதை சால்வ் பண்ணுறதுக்காக Aurora வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தலை ரூம் முன்னாடி நின்றுட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்குது, அதை அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் ஒரு விஷயத்துக்கு அவங்க உள்ளே போயிருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, ஆனால் அதை நோக்கி ஓடுறாங்களா இல்லையான்றது தான் ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.